ஹாய் நண்பர்களே, இது Sanaa Sevai Maiyam யூடியூப் சேனல். நம்ம சேனலில் பல்வேறு தகவல்கள் பார்த்துட்டு வரோம். இன்றைய தகவல் என்ன தகவல் அப்படின்னா, வாரிசு சான்றிதழ் விதிமுறைகளில் வந்து சில திருத்தங்களை வெளியிட்டு அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த புதிய திருத்தம் வந்து என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். வாரிசு சான்றிதழ் பெறுவதற்கு அரசாணையில் வந்து திருமணமாகாத நபரின் இரண்டாம் நிலை வாரிசுகள் தொடர்பான விதிமுறைகளை வந்து தற்போது வந்து திருத்தம் செஞ்சுருக்காங்க. தமிழகத்தில் சொத்து வைத்துள்ள நபர்கள் வந்து இறந்தால் அவங்க சொத்தை வாரிசுதாரர்கள் பெறுவதற்கு வந்து வாரிசு சான்றிதழ் வந்து ஒரு அவசியமான கட்டாயமான ஒரு சான்றிதழாக இருக்குது. இது வந்து வருவாய்த்துறையில் நம்ம ஆன்லைன் மூலமாக விண்ணப்பித்து இதை வாங்கிட்டு வந்தோம். ஆன்லைன் முறையில் வாரிசு சான்றிதழ் வழங்கும்போது ஒரு நபரோட முதல் நிலை மற்றும் இரண்டாம் நிலை வாரிசுகள் யார் என்பது குறித்த வரையறை வந்து தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த விவரங்கள் அடங்கிய அரசாணையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை வெளியிட்டாங்க. இரண்டாம் நிலை வாரிசுகள் யார் என்பதற்கான வரையறையில் இந்து வாரிசுரிமை சட்டத்தின் விதிமுறைகள் கணக்கில் வந்து அது எடுத்துக்கல அப்படிங்கிற புகார் வந்து ரொம்ப நாளாக இருந்துட்டு இருந்து, இது தொடர்பான ஒரு வழக்கு வந்து உயர் நீதிமன்றத்தில் நீண்ட நாட்களாக நடைபெற்று வந்துச்சு. அதில் வந்து அந்த நீதிமன்றத்தில் ஒரு உத்தரவு வந்து போட்டிருந்தாங்க. அதாவது வந்து வாரிசு சான்றிதழில் தேவையான திருத்தங்களை தமிழ்நாடு அரசு மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு உத்தரவு போட்டிருந்தாங்க. அந்த அடிப்படையில் ஒரு சில திருத்தங்களை மேற்கொண்டு அரசாணையை தான் தற்போது தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்காங்க. இந்த புதிய திருத்தத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது வருவாய்த்துறை மேற்கொண்டுள்ள திருத்தம் திருத்தம் என்னன்னா, வாரிசு சான்றிதழில் கணவர் இறந்தால் அவரது மனைவி, குழந்தைகள், சட்டப்படி தத்தெடுக்கப்பட்ட குழந்தை மற்றும் அவருடைய பெற்றோர்கள் வாரிசுகள் ஆவர். அடுத்தது வந்து மறுமணம் புரிந்த நபர் இறந்தால் அவரது இறந்த அல்லது விவாகரத்து பெற்ற மனைவியின் குழந்தைகள், தற்போதைய மனைவி, குழந்தைகள், தத்தெடுத்த குழந்தைகள், பெற்றோர் ஆகியோர் வாரிசுகள் ஆவர். திருமணமாகாத நபர் இறந்தால் அவரது பெற்றோர், உடன் பிறந்தோர் வாரிசுகள் ஆவர். கணவன், மனைவி, குழந்தைகள் இறந்தால் எஞ்சிய குழந்தைகள், தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகள், பெற்றோர்கள் வாரிசுகள் ஆவர். குழந்தைகள் இல்லாத நிலையில் கணவன் மனைவி இருவரும் இறந்தால் அவரது பெற்றோர், உடன் பிறந்தோர் வாரிசுகள் ஆவர். இந்த வரையறைப்படி தான் இனிமேல் வாரிசு சான்றிதழ் அப்ளை பண்ண முடியும். நண்பர்களே, இதுதான் இன்றைய தகவல். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்களோட மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.